நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ, நேரம் இருந்தா பொறுமை இருந்தா கவனிங்க. இந்த வீடியோல நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புறேன்னாக்கா, எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் வாழ்க்கையில் நடந்துச்சு. அந்த சந்தோஷமான விஷயத்த அந்த நாள் முடியறதுக்குள்ளே பதிவு பண்ணி இணையதளத்துல போட்டணுங்கிற ஒரு சின்ன ஆசை, அதுக்காக அந்த வீடியோ. சந்தோஷமான விஷயம் என்ன தம்பி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து என்னிடத்துல தொலைபேசியில பேசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நிமிஷம் பேசியிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு உண்மையிலே மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் ஒரு விஷயமாப்பா அப்படின்னு ஒரு சிலருக்கு தோணலாம். ஏன்னா ஒருவேளை அண்ணன் உங்களிடத்துல தொடர்பு பண்ணி பேசியிருக்கலாம், அதனால உங்களுக்கு வந்து அப்படி ஒரு சின்ன விஷயமா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில வந்து எந்த ஒரு முக்கிய பொறுப்புலையும் கிடையாது, பொறுப்புலேயே கிடையாது, அப்புறம் எங்க முக்கிய பொறுப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல எங்கேயும் நான் பேசுனது கிடையாது. பெருசா யார்கிட்டயும் எனக்கு அறிமுகமும் கிடையாது. கட்சி நிர்வாகிகளிடத்துல எந்த ஒரு என்ன சொல்றது முக்கிய பேச்சாளர்களோ முக்கிய பிரபலங்கள் கட்சியில சொல்லக்கூடியவங்கள்ட்ட யார்கிட்டயுமே முருகன் அப்படிங்கிற கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அப்ப எந்த ஒரு இடத்துலயுமே யார்கிட்டயுமே அறிமுகமாகாத ஒரு நபர், கடைக்கோடி தமிழகத்தின் கடைக்கோடி பாண்டியம்மன், கடைசியா கடைசியா பாண்டியர்கள் ஆண்டு ஆட்சி முடிச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு நபர் எனக்கு வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர். நாளைக்கு ஆட்சி பிடிச்சாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர். அந்த முதல்வர் நாற்காலியில் இருக்கிற தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் அதுக்காக போட்டியிடுற அண்ணன் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா கடைக்கோடியில் இருக்கிற முருகநாயகியின் இடத்துல பேசி தம்பி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நாள் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். அண்ணன் சீமான் அவர்கள் நம்ம இடத்துல என்னிடத்துல என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத உங்க இடத்துல சொல்ல விரும்புறேன். அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம சேனலை பத்தி தான் பேசியிருந்தாங்க. என்னப்பா தம்பி வீடியோவே காணோம், இங்க இருக்கியா, என்ன பண்ற அப்படின்னு கேட்டாங்க. இருக்கிறேனே, போட்டுட்டு தான் இருக்கிறேன். இந்த சேனல் கொஞ்சம் சரியா வியூஸ் போகாதனால இன்னொரு சேனல் அரசியல் வெட்டி பேச்சுன்னு சொல்லி அதுல போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இதுலையும் போடு, போட்டு பண்ணு, தொடர்ந்து போடு, விட்டுறாத, நல்லா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பா பண்றேனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அண்ணன் இன்னொரு சேர்ந்த ரெக்வஸ்ட்டும் கேட்டிருந்தேன். அண்ணன் இந்த மாதிரி உங்கள்கிட்ட எனக்கு ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்டேன். நான் எடுத்துக்க, இப்போ வாய்ப்பு இருந்தா நீ வரும்போது எடுத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அண்ணன் வந்து தென் மாவட்டங்களுக்கு டிராவல் பண்ணி வரும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்புறேன். அப்படி வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமா நானும் எடுத்து போடுறேன். இதுதான் உங்கள்கிட்ட சொல்ல வந்து விரும்பின சந்தோஷமான செய்தி. இப்போ நான் ஏன் இந்த வந்து உங்களுக்கு பதிவா போடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நண்பர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, நீ வந்து கட்சிக்காக வேலை பார்க்கறியா பார்க்கலையாங்கிறத உங்களுடைய தலைவர் எப்படி மானிட்டர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி வேடிக்கை கேட்பாங்க. அப்ப நான் வந்து சொன்னேன், எங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து கட்சியில இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்றவங்களும் சரி, உறுப்பினர்கள் சொல்றவங்களும் சரி, யார் யார் என்ன வேலை பார்க்கறா அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெளிவா தெரியும். அவருடைய எண்ண ஓட்டம் எல்லாம் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியில யார் யார் என்ன பண்றா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எனக்கு எனக்கு நடந்த சம்பவமே ஒரு உதாரணமா இருக்கு. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கிறாரு, ரெண்டாவது அவர் வந்து எல்லாரும் சொல்றதை நம்பிடுறாரு, அந்த மாதிரிலாம் சில பேர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்ல எதுலையாவது எழுதி தள்ளிட்டு இருப்பாங்க. அப்படி தள்ளுறதெல்லாம் அப்பப்போ பொய் தான் அப்படின்னு வந்து நம்ம உணர்ந்துக்கிறதுக்கான சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா கடைக்கோடியில இருக்கிற நான் என்ன தொடர்பு கொண்டு பேசுங்கிற அவசியமே இல்லை. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் மனசு வச்சிருந்தா என்ன சொல்லிக்கலாம்னா, கட்சியில இப்ப என் தொகுதி நிர்வாகி யாருன்னு பார்த்து அந்த பையன் என்ன பண்றான், ஏன் வீடியோ போடல, அவன் என்னன்னு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனா அப்படி பண்ணல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரடியா வந்து என்னுடைய நம்பரை தேடி வாங்கி என்னிடத்துல பேசுறாங்க. அது வந்து என்னிடத்துல பேசுறாங்க அப்படின்ற அந்த ஒரு போன் காலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இப்போ நீங்க ஒரு பிஜேபியா இருக்கட்டும், இப்ப அண்ணாமலை வந்து அந்த கட்சியினுடைய கடை கடைக்கோடி தொண்டர்கிட்ட பேசுவாரா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? இல்ல. விசிகாவா இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய thirumavalavan அவர்கள் வந்து கடைக்கோடி தொண்டர்கிட்ட பேசுவாரா? வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி தேடி போங்க, எந்த கட்சியிலுமே அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கட்சியில நான் ஏன் இருக்கிறேன், ஏன் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த விஷயமே இதுதான். சீமா சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்மளோட கனெக்டிவிட்டி, ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே அங்க தலைவர்கிட்ட இருக்கும், அண்ணன்ட்ட இருக்கும். அப்படி இருக்கிறதுனாலதான் தொடர்ந்து சீமான் பின்னால இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளம் நிக்குது. அதுவும் சீமான் பின்னாடி நிக்கிற இளைஞர் பட்டாளம் பாத்தீங்கன்னா சும்மாலாம் யாரும் நிக்கல. யாருமே வந்து பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள் மாதிரி காசு கொடுத்தா தான் கூட்டத்துக்கு வருவேன் அப்படிலாம் இல்லை, கை காசை போட்டு தான் கூட்டத்துக்கு வருவாங்க. அதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களோட பெரும்பாலான பாத்தீங்கன்னா மது குடிக்கிறது இல்லை, புகை அருந்துறது இல்லை, புகை பிடிக்கிறது இல்லை. அப்போ இது வந்து ஒரு ஒரு படை, ஒரு இராணுவ படை மாதிரி உருவாக்கியிருக்காரு. இந்த இராணுவ படையில நானும் ஒரு கடை கோடி சிப்பாயா இருக்கிறேன், கடைக்கோடி சிப்பாயா இருக்கிறேன்னு நினைக்கிறது ரொம்ப ஒரு பெருமை. அந்த பெருமையை தொடர்ந்து நான் தக்க வச்சு விரும்புறேன். மற்றவங்கள மாதிரி இந்த கட்சிக்கு போயிடுவோமா அந்த கட்சிக்கு போயிடுவோமா அப்படின்ற எண்ணத்துல சில பொறுப்பாளர்கள் இருக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அண்ணன் சீமான் அவர்களை எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும், இதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணங்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல காரணங்கள் தான். இது இதுல பெஸ்ட் இது அப்படின்னு சொல்ல முடியல. அப்படி இப்படி ஃபில்டர் பண்ணிட்டே வந்தோம்னா எது பெஸ்ட்னு பார்த்தோம்னா, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வரணுங்கிற முயற்சி எடுக்கிறாரு. அது இருக்கப்பட்டவன் வந்து அவன் பிள்ளைகளை வந்து வசதி இருக்கிறவன் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிறான், அவன் அரசாங்க வேலை வேணும்னு விரும்பலை, அது அவனோட பிரச்சனை. ஆனா வசதி இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, ஏழை எளிய மக்கள் அவங்களோட பிள்ளைகளை அரசு பள்ளியில படிக்க வைக்கும் போது அவர்களுடைய பிள்ளைகளும் தாசில்தார் ஆகணும், போலீஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஏதோ ஒரு பொசிஷனுக்கு வந்தாகணும்னு நினைக்கிற போது அதுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும். ஆனா இங்க நம்ம நாட்டில் என்ன நடந்துருக்குன்னு சொன்னா, கோச்சிங் சென்டர்ஸ் வச்சு என்ன செய்யறாங்கன்னா மாணவர்கள் ஃபில்டர் பண்ணி அதுல வந்து யாரு வந்து அதிகமா மார்க் எடுக்கிறாங்கன்னு பார்த்து அந்த இதை வச்சு எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் பண்ணி வர்றாங்க. அதுலதான் பல பேருக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாலும் நேரடியா அப்படி ப பரீட்சை முடிஞ்ச உடனே அங்க போய் எழுதி அப்படியே யாருமே கவர்மெண்ட் வேலைக்கு வந்ததில்லை. அப்படி வந்திருந்தா அது கோடியில ஒருத்தர், அது வந்து விதிவிலக்கு, விதிவிலக்கு பொது விதி ஆகாது. ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறாங்க. கவர்மெண்ட் வேலை குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் ஒன்று இருக்குது, எக்ஸாம் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிங் சென்டர் வச்சு நடத்தி அந்த கோச்சிங் சென்டர்ஸ் கொள்ளை லாபம் அடிக்குது. இந்த கோச்சிங் சென்டர்ல படித்த மாணவர்கள் பரீட்சை எழுதுறாங்க, பிராய்லர் கோழி மாதிரி கிட்டத்தட்ட பரீட்சை எழுதி அதுல ஒருத்தர் தான் வந்துட்டு அரசு வேலை கிடைக்குது. ஸோ இது வந்துட்டு இந்த மாற்றம் முதல்ல வரணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசு பள்ளியில படித்தவங்க தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை போட்டாலே இந்த கோச்சிங் சென்டர் வியாபாரம்லாம் முதல்ல நின்று போயிடும். ஃபர்ஸ்ட் அதை நிறுத்திடலாம். ரெண்டாவது என்னன்னாக்கா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட்டுட்டு இந்த பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இந்த ஸ்கூல்ல படிச்சா அவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த வியாபாரத்தை முதல்ல அடிச்சு உடச்சிடலாம். அடுத்தாகல ஏழை எளிய மக்கள் அரசு வேலைக்கு வர முடியும். ஸோ இந்த விஷயத்துக்காக மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிற முதல் காரணம் அதுதான். பல காரணங்கள் இருக்கு, அடிக்கிட்டே போனா ஒரு வருஷம் பேசலாம். அதனால ஏஐ டெக்னாலஜி என்னத்த கொடுமையான விஷயங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மேல விமர்சனம் வச்சாலும் என்னுடைய ஓட்டும் என் நண்பர்கள் ஓட்டும் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். இதை நான் உறுதியா சொல்றேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.